அன்பர்களே, இன்று தட்சிணாயன புண்ணிய காலம். திருநல்லூர் ஸ்ரீ கல்யாண சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலுக்கு தரிசிக்க செல்வோமா? தட்சிணாயன புண்ணிய தினத்தில் திருநல்லூர், பட்டீஸ்வரம், திருச்சத்திமுற்றம், திருவலஞ்சுழி, ஆவூர் பசுபதீஸ்வரம் என்னும் 5 தலங்களையும் அந்த நாளில் தரிசனம் செய்ய வேண்டும் என்பது ஐதீகம். அந்த வகையில் இன்று திருநல்லூர் ஸ்ரீ கல்யாண சுந்தரேஸ்வரரை தரிசிக்கிறோம். இந்த கோவில் தஞ்சை கும்பகோணம் சாலையில் சுந்தர பெருமாள் கோவிலிலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. மூர்த்தி, தலம், தீர்த்தம் ஆகிய மூன்றாலும் சிறப்புமிக்க தலம் இது. கோச்செங்கட் சோழன் கட்டிய மாடக்கோவிலில் இதுவும் ஒன்று. பிரம்மா, திருமால், நரசிம்மர், சப்தரிஷிகள், நவகிரகங்கள், இந்திரன், ஐராவதம், கணநாதர், அகத்தியர், குந்தி தேவி, முசுகுந்தர், கோச்செங்கட் சோழன், அமர்நீதியார், திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், சுந்தரர், அருணகிரிநாதர், நம்பியாண்டார் நம்பிகள், சேக்கிழார் போன்றோர் இங்கு வழிபட்டு பெரும் பேறு பெற்றார்கள். அகத்தியருக்கு சிவபெருமான் திருக்கல்யாண காட்சி அருளிய தலம் இது. வடகையிலைக்கு இணையான தலம். கோவிலுக்கு முன் சப்தசாகரம் எனப்படும் 7 கடல் தீர்த்த குளம் உள்ளது. இதில் நீராடி குந்தி தேவி தான் பெற்ற கர்ணனை ஆற்றில் விட்ட பாபத்திலிருந்து விடுபட்டார் என்பது புராணம். மாசி மகத்தன்று இந்த தீர்த்தத்தில் நீராட நம் பாவங்கள் அகன்றிடுமா. வைகாசி விசாகம், கார்த்திகை ஞாயிற்று கிழமைகள், மார்கழி திருவாதிரை, மாசி மகம் முதலிய நாட்களில் இந்த குளத்தில் தீர்த்தவாரி நடைபெறும். இந்த கோவிலின் வடக்கே ஓடும் காவிரியின் கிளை நதியாகிய குடமுருட்டி ஆற்றின் கரையிலே ஆடி 18, ஐப்பசி மாதப்பிறப்பு, அமர்நீதி நாயனார் குரு பூஜை நாளான ஆனி பூரம் ஆகிய நாட்களில் பெருமான் எழுந்தருளி தீர்த்தவாரி நடைபெறும். கொடிமரப் பிள்ளையார், கொடிமரம் பலிபீடம், நந்திபீடம் தாண்டி உள்ளே நுழைந்தால் தென்பாகத்தில் 4 தூண்கள் உள்ளன. அமர்நீதி நாயனார் தராசு மண்டபம் உள்ளது. இரண்டாவது கோபுரம் கடந்தால் கிழக்கு நோக்கிய காசி விஸ்வநாதர் தரிசனம். சாலகிராம கல்லாகிய திருமேனி. சங்கடகர சதுர்த்தி நாளில் இவருக்கு அபிஷேகம் செய்து வழிபட்டால் எப்பேற்பட்ட தடைகளும் விலங்கிடும். வலமாக வந்தால் தேவர்கள் பூஜித்த லிங்கங்கள் உள்ளன. சோமாஸ்கந்த மூர்த்தியின் தனிப்பெருங்கோயிலும் உள்ளது. தென் பிரகாரத்திற்கு மலை மீது 36 தத்துவங்களை குறிக்கும் 36 படிக்கட்டுகளை ஏறி சென்றால் கருவறையில் திருமண கோல இறைவனை நாம் தரிசிக்கலாம். அர்த்த மண்டப தென் பாகம் மிகப்பெரிய விநாயகர் உள்ளார். பிரிங்கி முனிவர் வண்டுருவம் எடுத்து துளையிட்டு வழிபட்ட பானலிங்கம் மூலஸ்தானத்தில் அமைந்துள்ளது. சுயம்பு மூர்த்தம். இந்த திருமேனி தினமும் 5 நிறங்களில் 5 வேளைகளில் காட்சி தருவது தனி சிறப்பு. அதனால் இவருக்கு பஞ்சவர்ணேஸ்வரர் என்றும் பெயர். இங்கு வைணவ கோவில்கள் போல சிவன் திருவடி என்னும் சடாரி பக்தர்களுக்கு வைக்கப்படும். இந்த லிங்க திருமேனிக்கு தேன் அபிஷேகம் செய்து அதனை ஒரு மண்டலம் சாப்பிட்டு வந்தால் மகப்பேறு நிச்சயம் உண்டு. முகமண்டபத்தில் கிரி சுந்தரி 4 புஜங்களோடு தெற்கு நோக்கி நிற்கின்ற நிலையிலே காட்சி தருகிறாள். தெற்கு பிரகாரத்தில் வடக்கு முகமாக அஷ்டபுஜ மாகாளி சன்னதி உள்ளது. இவளை வழிபட்டால் அனைத்து தோஷங்களும் அகன்றிடும். வடக்கு பிரகாரத்தில் தல விருட்ச வில்லொரு மரமும் அதன் கீழ் நாகர்களும் உள்ளன. இங்கு எடைக்கு எடை துலாபாரம் செலுத்தும் நேர்த்திக்கடன் உள்ளது. வைகாசி விசாகம், ஆனிப்பூர விழா, ஆடிப்பூரம், நவராத்திரி, கார்த்திகை ஞாயிறு, பிரதோஷம், மாசி மகம் போன்ற விழா நாட்கள் இங்கு நடைபெறுகின்றன. பூர்வ ஜென்ம இந்த ஜென்ம பாவங்களை போக்கி நல்வாழ்வு அருளும் திருநல்லூர் ஸ்ரீ கல்யாண சுந்தரேஸ்வரரை வழிபட்டு பேரருள் பெறுவோமாக. ஓம் நம சிவாய.